ரோஹிணி ஸ்ருதியை மீனாவும் பார்த்து, நீங்க ரெண்டு பேர் மட்டும் உங்க ஹஸ்பண்டோட சந்தோஷமா வாழ்ந்துருவீங்களா கேக்குறத பார்த்த உடனே ஸ்ருதிக்கு செம்ம கோவம் வருது. What nonsense Rohini, எங்களை உங்களோட கம்பேர் பண்ணி பாக்குறீங்க? எங்க கால் தூசிக்கு உங்களால வர முடியுமா? நாங்க என்ன உங்களை மாதிரி 420யா? எங்க ஹஸ்பண்ட் எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு? நாங்க உங்ககிட்ட ட்ரூவா தான் பிஹேவ் பண்ணோம். ஆனா நீங்க சரியான சீட்டர். நீங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்டே உண்மையா நடந்துக்கல. இப்போ நாங்க எதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்? எங்க மேலேயே கோவப்படுறீங்க? உங்களால முடிஞ்சதை பாத்துக்குங்க ரோஹிணி. என் மேல உங்க கோவத்தை காட்டாதீங்க. நான் ஒன்னும் மீனா கிடையாது. எவ்வளவு அடிச்சாலும் குனிஞ்சு முதுக காட்டி இன்னமும் அடிங்கன்னு சொல்றதுக்கு. நீங்க என்னையவோ மீனாவையோ ஒரு அடி குடுக்கணும்னு நினைச்சா கூட நீங்க நினைச்சதை விட 10 மடங்கு அடி திரும்ப கொடுப்பேன். Be careful. ஸ்ருதி ரோஹிணி முகத்துக்கு நேரா பேசி மாஸ் காட்டுறாங்க. ரோஹிணி கோவத்தோட விருட்டுன்னு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, மீனா இவங்க ஒரு பாய்சன். இது தெரியாம நீங்க இவங்களுக்கு போய் பாவம் பார்த்திருக்கீங்க. எப்படியும் பழி வாங்குறதுக்காக இவங்க பெரிய பிளான் போடுவாங்க. நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. இந்த பக்கம் சிந்தாமணியோட ஆளுங்க சிந்தாமணி கிட்ட சொல்றாங்க, அக்கா என்னக்கா நாம ஆளுங்களுக்கு கடன் கொடுப்போம், கடனை திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு வட்டி மேல வட்டி போட்டு அவங்க பணமே கட்ட முடியாதபடி அவங்கள மாத்திருவோம். அப்புறமா அவங்க கிட்ட இருந்து அந்த வீடை எழுதி வாங்கிருவீங்க. இதானக்கா உங்க கணக்கு. ஆனா இந்த ரோஹிணிக்கும் அந்த மாஸ்டருக்கும் நீங்க பண்றது புரியவே இல்லையேக்கா. என்னமோ பெத்த பொண்ணுக்கு சீர் கொடுக்கற மாதிரி டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லா பொருளையும் அந்த பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்க. வாடகையே இல்லாம வீட்டை தான் கொடுத்துருக்கீங்க. போதா குறைக்கே அந்த பொம்பளைக்கு வேற 50,000 ரூபாய் இனாமா கொடுத்துருக்கீங்க. அக்கா உங்களை புரிஞ்சுக்கவே முடியலக்கா. உடனே சிந்தாமணி சொல்றாங்க, ஏ கண்ணு, எல்லாம் ஒரு வியாபார நுணுக்கம் தான் கண்ணு. நான் என்ன சமூக சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? எல்லாத்தையும் வாரி வாரி வழங்குறதுக்கு நாய்க்கு ரொட்டி துண்டு போடுற மாதிரி தாண்டா இதெல்லாம். அப்பதானே நம்ம கிட்ட வாலாட்டிக்கிட்டு நம்ம சொல்றதெல்லாம் கேக்கும். நடக்க போறத பொறுமையா பாரு கண்ணு அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மாவையும் கிருஷையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. சிந்தாமணி அனுப்புன எல்லா பொருளும் ரோஹிணி வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரோஹிணி யோசிக்கிறாங்க, இந்த சிந்தாமணியாவது பொழப்புக்கு கிரிமினலு, ஆனா நான் அப்படி இல்ல. ஆனா என் வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக அந்த குடும்பத்தை 2 வருஷம் டிமிக்கு கொடுத்து ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். இந்த ரோஹிணி கில்லாடிக்கு கில்லாடி. ஆனா இந்த சிந்தாமணி எதுக்காக நமக்கு உதவி பண்ணணும்? இருந்தாலும் இந்த சிந்தாமணி மேல ஒரு கண்ணு வச்சுக்கணும் அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுக்கிறாங்க. சரி இருக்கட்டும், இந்த சிந்தாமணிய அப்புறம் ஒரு கை பாத்துக்கலாம். ஆனா இந்த ஸ்ருதி என் முகத்துக்கு நேரம் எவ்வளவு கேவலமா என்ன பேசிட்டா, அவளை சும்மா மட்டும் விட்டுற மாட்டேன். மீனா சரியான பயந்தாங்கோலி, அவளை எப்ப வேணா எப்படி வேணா அடிக்கலாம். ஆனா இந்த ஸ்ருதிய இப்பவே அடிக்கணும், என் ஆத்திரத்தை தூண்டி விட்டுட்டா அப்படின்னு யோசிக்கிற ரோஹிணி நேரா நீத்துவ போய் ரெஸ்டாரண்ட்ல பாக்குறாங்க. நீத்து கிட்ட மொதவே கேட்டுறாங்க, ரவி இருக்காரான்னு. இல்ல இன்னும் ரவி வரல அப்படின்னு நீத்து சொல்லிடுறாங்க. நீத்து கேக்குறாங்க, எதுக்காக ரோஹிணி இங்க வந்திருக்கீங்க, என்ன பாக்குறதுக்காக அப்படின்னு. இல்ல நீத்து, எனக்கு ஒரு விஷயம் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நீங்க ரொம்ப நல்ல பொண்ணு, உங்களுக்கு போய் இப்படி எல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு நினைச்சு நினைச்சு வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. நீத்து உடனே, என்ன ரோஹிணி என்ன சொல்ல வரீங்க? இல்ல நீத்து, இத சொல்லலாமா என்னன்னு தெரியல. ஸ்ருதி இருக்காங்கல்ல, அவங்க அம்மா இல்ல, அவங்க நீங்களும் ரவியும் பழகிறத பார்த்துட்டு உங்களுக்குள்ள ஏதாவது தப்பான உறவு இருக்குமோன்னு சொல்லி என்னைய வேவு பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதுக்காக தான் முந்தி ஒரு தடவை வந்து உங்கள்கிட்ட விசாரிச்சுட்டு போனேன். அவங்க இப்படிலாம் செஞ்சிருக்க கூடாதுல. நானும் அன்னையில இருந்து பாக்குறேன், நீங்க எவ்வளவு ஜென்யூனா நடந்துக்கிறீங்க. ரவியும் நீங்களும் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கீங்க. அவங்க கண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் தப்பாதான் படுது. அவங்க மட்டும் இல்ல, அந்த ஸ்ருதியும் அப்படித்தான். உங்களை பத்தி தப்பு தப்பா வீட்டுல திட்டிக்கிட்டே இருப்பா ரவி கிட்ட. ஆனா எனக்கு தான் மனசே கேட்கல. நானும் சொன்னேன், நீத்து ஒரு பொண்ணு தானே, அவங்கள பத்தி இப்படி பேசாதீங்க ஸ்ருதின்னு. என் மனசு தாங்காம இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லவே சொல்லிட்டேன். நீங்களே ஒரு சமயத்துல ரவிய லவ் பண்ணி இருந்திருக்கலாம், கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம்னு கூட நானும் ஆன்ட்டியும் யோசிச்சிருக்கோம். இந்த ஸ்ருதி ரொம்ப மோசம், ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. நீத்துக்கு ஆத்திரமா வருது. என்ன என்னை பார்த்து அப்படி எல்லாம் பேசினாங்களா? என்னையவா அப்படி பேசினாங்க? ஐயோ ஆமா நீத்து, நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தம்லாம் படாதீங்க. ஸ்ருதிக்கு ரொம்ப ஆணவம், ரவி தன்னை தவிர வேற யாரையும் லவ் பண்ண மாட்டான்னு. அவ திமிர உடைக்க யாராவது வரணும் நீத்து அப்படின்னு ரோஹிணி நீத்து கிட்ட போட்டு வாங்குறாங்க. நீத்து சொல்றாங்க, வேற யாராவது என்ன யாராவது என்ன வந்து ரவியை லவ் பண்ணணும்னு சொல்றீங்களா? அப்புறம் எதுக்கு நான் இருக்கேன்? அந்த ஸ்ருதிய பழி வாங்கணும்னு ஒண்ணு, இந்த ரவி என் ரெஸ்டாரண்ட்டை விட்டு போகவும் கூடாது. ரவி மட்டும் ஸ்ருதிய கல்யாணம் பண்ணிக்காம இருந்தாருன்னா கண்டிப்பா நானே ரவிய லவ் பண்ணிருப்பேன். எனக்கு போட்டியாதான் அந்த ஸ்ருதி ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சா. இருக்கட்டும், அவளுக்கு போட்டியா அவளோட ஹஸ்பண்ட நானே லவ் பண்றேன் அப்படின்னு நீத்து கோவத்துல சொல்றாங்க. அதுதான் சரி அப்படின்னு ரோகிணிய சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்துடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கா, சிந்தாமணி ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. கண்ணு ரோஹிணி, மாஸ்டரு உன்னை ஒரேடியா முடிச்சு விடலான்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. உனக்கு டைவர்ஸ் கொடுக்க போறாங்களாம், அதுக்கான எல்லா ஏற்பாடையும் மனோஜ வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சிந்தாமணி பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்ட பாக்குறாங்க. உடனே ரோஹிணி பதறி போயிடுறாங்க. என்ன ஆண்டி சொல்றீங்க, நிஜமாவா? ஆண்டி கோவப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா மனோஜ் எப்படி என்னை ஏத்துக்குவான்னு நான் நம்புனனே அப்படின்னு ரோஹிணி அழுகாத குறையா வருத்தப்படுறாங்க. உடனே சிந்தாமணி, அட என்ன கண்ணு சின்ன பிள்ளை மாதிரி, அதெல்லாம் அவ்வளோ ஈஸியா முடிவெடுக்கிற காரியம் கிடையாது, அதுக்கு நீயும் சம்மதிச்சு கையெழுத்து போடணும்ல. இப்ப நான் சொல்ற மாதிரி ஒரு காரியம் பண்ணு ரோஹிணி. அதாவது அங்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு நீ காட்டணும். என்ன ஆண்டி சொல்றீங்க? அதான் என்ன வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்களே. அட வீடு கிடக்கு ரோஹிணி, அத மெதுவா பாத்துக்கலாம். இப்ப நீ பார்க்க வேண்டியது அந்த ஷோரூம். ஷோரூம் மனோஜ் பேர்ல தானே இருக்கு. உங்க மாமனாரு ஏதோ பினான்ஸ் பண்ணிருக்காரு, ஆனா டாக்குமெண்ட் படி ஓனரு மனோஜ் தானே. மனோஜ் ஓனர்னா உனக்கும் சரி உரிமை இருக்கு ரோஹிணி அப்படின்னு ரோஹிணியோட மண்டைய கிண்டி விடுறாங்க. ரோஹிணியும் சூப்பர் ஆண்டி, சரியான யோசனை சொன்னீங்க. சிந்தாமணி கிளம்பிடுறாங்க. இப்போ சிந்தாமணியோட அடியாள் சொல்றான், அக்கா இப்பதான்க்கா எனக்கு ஐடியாலாம் புரியுது. உன்னோட முதல் டார்கெட்டு அந்த வீடு இல்ல, அந்த ஷோரூம். கரெக்டாக்கா அப்படின்னு. ரோஹிணி ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது மீனாவும் ஸ்ருதியும் எதுக்க வர்றாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் புருஷனோட சந்தோஷமா இருக்கணுமா? என்ன அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டு இவளுங்க மட்டும் அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணுமா அப்படின்னு கடுப்புல ரோஹிணி பாக்குறாங்க. எப்படியும் அந்த நீத்து அவளோட வேலைய ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, நான் உங்களோட கோ சிஸ்டர், நான் எப்படி போனாலும் உங்களுக்கு கவலையே கிடையாது, எனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்க, நீங்கள என்ன ஆளுங்க அப்படின்னு ரோஹிணி திட்டுறாங்க ஸ்ருதியையும் மீனாவையும் பார்த்துட்டு. ஸ்ருதிக்கு செம்ம ஆத்திரம் வருது. என்ன ரோஹிணி இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு எங்க வழியிலே குறுக்க குறுக்க வரீங்க? நாங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு கடுப்பா இருக்கா அப்படின்னா அப்படியே வச்சுக்கோங்க ரோஹிணி அப்படின்னு ரோஹிணியை அலட்சியப்படுத்திட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க ஸ்ருதி. உடனே ரோஹிணி கோவப்பட்டு, வேணா ஸ்ருதி, என் வாழ்க்கைக்காக நான் எவ்வளவு தூரம் துணிஞ்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். இப்பவும் நான் அமைதியா இருக்க மாட்டேன். எனக்கு மனோஜ் வேணும். அதுக்காக யார் குறுக்க வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி அதே திமிரோட பேசுறாங்க. இப்போ ரோஹிணி யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம மனோஜோட ஷோரூமுக்குள்ள போறது? அப்படி யோசிக்கும் போது ரோஹிணிக்கு ஒரு யோசனை வருது. இந்த மனோஜும் வடிகட்டின முட்டாளு, இவனும் ஒரு பண பைத்தியம்தான். டீலருக்கு நாம ஒரு 3 லட்சம் ரூபாய் பணத்தை கட்டணும், அதை வச்சு அந்த ஷோரூமுக்குள்ள நாம நுழைஞ்சிடலாம் அப்படின்னு யோசிச்சு ரோஹிணி சிந்தாமணிக்கிட்டே இந்த 3 லட்சத்தை கேட்கலான்னு சிந்தாமணியோட வீட்டுக்கு போறாங்க. அந்த பக்கமா வர்ற ஸ்ருதி ரோஹிணிய பாத்துடுறாங்க. ரோஹிணி இங்க என்ன பண்றாங்க, இது சிந்தாமணியோட வீடு தானே அப்படின்னு சந்தேகத்தோடயே ஸ்ருதி ரோஹிணிய ஃபாலோ பண்றாங்க. ஏற்கனவே ஸ்ருதி இன்கம் டாக்ஸ் ஆபீசர் மாதிரி வேஷம் போட்டு சிந்தாமணியோட வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டை பத்தி முழுசா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உள்ள போன ரோஹிணி சிந்தாமணிய பாக்குறாங்க. சிந்தாமணி அங்க இல்ல, சிந்தாமணி மேல ரூம்ல இருக்காங்க. ரோஹிணி சுத்தி முத்தி பாக்குறாங்க. அங்க இருக்க ஒரு செல்ஃப திறந்து பாக்குறாங்க. ரோஹிணிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. உள்ள கட்டுக்கட்டா பணம் இருக்கு. ரோஹிணி மறுபடியும் சுத்தி முத்தி பாத்துட்டு வேக வேகமா அதுல இருந்து ஒரு 3 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து தன்னோட பேகுக்குள்ள திணிச்சுக்கிறாங்க. ஆனா அங்க இருக்க ஸ்ருதி இத பார்த்த உடனே தான் போன்ல வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ஸ்ருதிக்கு நல்லாவே புரிஞ்சு போயிடுது, ரோஹிணிக்கும் சிந்தாமணிக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு, ரோஹிணி சிந்தாமணியோட பணத்தை திருடுறாங்க அப்படின்னு. உடனே ஸ்ருதி இந்த வீடியோ நம்மளுக்கு எப்பயாவது யூஸ் ஆகும் அப்படின்னு பத்திரமா வச்சுக்கிறாங்க. நீத்து ஸ்ருதிக்கு டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லி ரவிய லவ் பண்ற மாதிரியே சீன் கிரியேட் பண்றாங்க. இதெல்லாம் அக்கம் பக்கம் பார்த்துட்டு எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்க. இது ஸ்ருதிக்கு ரொம்ப மன வருத்தம் ஆகுது. ஸ்ருதி நேரா நீத்துக்கிட்டே போய், எதுக்கா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு இதெல்லாம் அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நீத்து உடனே, நான் எதுக்கு அசிங்கப்படணும், உங்க அம்மா தானே ஸ்பை வச்சு நானும் ரவியும் லவ் பண்றமான்னு வேவு பார்த்தாங்க அப்படின்னு நீத்து பேசும்போது, யார் அந்த ஸ்பை, ஏன் பொய் சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. எங்க அம்மா ஒன்னும் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நீத்து சொல்லும்போது, ஏன் செய்யல, உன்னோட கோ சிஸ்டர் ரோஹிணி இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த ஸ்பை, அவங்க தான் என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வேவு பார்த்தது அப்படின்னு நீத்து சொன்ன உடனேயே ஸ்ருதிக்கு தெளிவா புரிஞ்சுது. அப்படின்னா அந்த ரோஹிணி தான் இந்த பக்கமும் அந்த பக்கமும் தூண்டி விட்டு வேலை செய்யறாளா அப்படின்னு யோசிக்கிற ஸ்ருதி நேரடியா சிந்தாமணிக்கிட்டே போய் ரோஹிணியை வச்சுக்கிட்டே, உங்க வீட்டுல இருந்து பணம் திருடினாங்க இந்த ரோஹிணி அப்படின்னு வீடியோ ஆதாரத்தை போட்டு காமிச்சிடுறாங்க. சிந்தாமணி, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்றியா ரோஹிணி? நீ இப்படி பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதுதான், ஆனா இனிமே உன்னை என் வீட்டுல வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிய கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க சிந்தாமணி. இப்படி போனா நல்லா இருக்கும். ஸ்ருதியை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்ச ரோஹிணிக்கு ஸ்ருதி பதிலடி கொடுத்தது ரொம்ப நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க.